கேரளாவோட முதலமைச்சரையே ஒருத்தன் ஒத்த ஆளா கடத்துறான். எதுக்காக இந்த கடத்தல்? அந்த சைக்கோவுக்கும் மோகன்லாலுக்கும் என்ன சம்பந்தம்? ஜி ஃபைவ் ஓடிடில ரிலீஸ் ஆகியிருக்க Bha Bha Ba படத்தை பத்தி இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Movie Voice Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, இது ஒரு மேட்மேன் அப்படின்னு சொல்லப்படுற திலீப்போட கதை. படத்தோட ஸ்டார்டிங்லேயே திலீப் ஒரு சம மாசான வேலை செய்யறாரு. அதாவது கேரள முதலமைச்சரையே யாருமே இல்லாத நேரத்துல தனியா போய் கடத்திடுறாரு. எதுக்காக இந்த கடத்தல் நடக்குது? இத கண்டுபிடிக்க வர்ற போலீஸ் ஆபீசர் வினீத் ஸ்ரீனிவாசன் என்னெல்லாம் பண்றாரு? இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? கடைசியில மோகன்லால் எப்படி என்ட்ரி கொடுக்கறாருன்றது தான் இந்த படத்தோட விறுவிறுப்பான மீதி கதை. படத்தோட பலம்னு பார்த்தா நம்ம லாலேட்டன் மோகன்லாலோட அந்த எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் தான். அவருக்கு கொடுத்திருக்க டீடைலிங் ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதே மாதிரி மலையாள சினிமாவுக்கே உரிய அந்த சினிமேட்டிக்கான மேக்கிங் ஓரளவுக்கு ஓகே. ஆனா பலவீனம்னு பார்த்தா மலையாள படங்களோட அந்த யதார்த்தமான ஸ்டைலை மிஸ் பண்ணி தேவையில்லாம நிறைய ரீல்ஸ் மாதிரி கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஹீரோ எதுக்காக பழி வாங்குறாருன்ற காரணமும் பெருசா அழுத்தமா இல்ல. திரைக்கதை ரொம்பவே சுமாராக இருக்கிறதுனால ஒரு ஆவரேஜ் ஃபீல் தான் கொடுக்குது. மொத்தத்துல இந்த Bha Bha Ba Movie பத்தி நான் சொல்ல வர்றது என்னன்னா, மோகன்லால் மற்றும் திலீப் ரசிகர்களுக்கு மட்டும் வேணா இது ஓரளவுக்கு பிடிக்கலாம். மத்தவங்களுக்கு ஒரு ஆவரேஜ் படம் தான். படத்துக்கு நம்ம சேனல் கொடுக்கிற ரேட்டிங் டென்னுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.